Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய திரை வாழ்க்கையில் மிக முக்கியமான படம், யாராலும் மறக்க முடியாத படம். ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு வசனமும் அப்படி மனசில் செதுக்கி வச்ச மாதிரி இருக்கிற ஒரு படம்னா அது வந்து ஏவிஎம்மின் மனிதன். எஸ்பி முத்துராமன் அவருடைய இயக்கத்தில் வந்த மிக முக்கியமான ஒரு படம். Tamil Cinema கமர்ஷியல் சினிமா வரலாற்றில் வந்து ஒரு மைல்கல்லாக நிற்கிற படம். வெள்ளி விழா, வசூலில் புதிய சாதனை. அதை விட ரொம்ப முக்கியம், ரஜினியுடைய அந்த கரியர்லேயே வந்து அதுதான் ஹையஸ்ட் சம்பளம் அவர் வாங்கின படம். இப்படி பல பெருமைகள் அந்த படத்துக்கு உண்டு. அந்த படத்தை வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. 1987 அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து 2025, கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அந்த படம் ரீ ரிலீஸ் ஆகுது. அவருடைய பொன்விழாவை கொண்டாடுகிற வகையிலும் அதே இந்த பொன்விழாவுக்கு பல்வேறு விதமான கொண்டாட்டங்களை வந்து ரசிகர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக இந்த மனிதன் படத்தினுடைய ரீ ரிலீஸ் அமைஞ்சிருக்கு. படத்துடைய முதல் நாள் முதல் காட்சி. இந்த படம் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 130 திரையரங்குகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு புது படத்துக்கு 130 தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இவருடைய படம் ரீ ரிலீஸு, அதுவும் முதல் நாள் முதல் காட்சிங்கிறதுனால வந்து ஒரு முதல்ல 125 திரையரங்குகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதை அறிவிச்சிருந்தாங்க. இந்த முதல் நாள் முதல் காட்சி அப்படின்ற அந்த கான்செப்டுக்காக வந்து மேலும் கூடுதலாக ஒரு 5 தேட்டர் அதுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதே போல் காம்ப்ளெக்ஸ் மல்டிப்ளெக்ஸில் வந்து கூடுதலாக காட்சிகளை வந்து இந்த முதல் நாள் முதல் காட்சிக்கு வந்து போட்டிருக்காங்க. அந்த FDFS கொண்டாட்டம், FDFS காட்சி, அதை பற்றி தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா மனிதன் நீங்கள் எல்லாம் பலமுறை பார்த்த படம். இன்றைய தலைமுறைக்கு வந்து அது மிக ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு. இதுக்கு ஒரு முன்னோட்டம் போனீங்கன்னா, இந்த படம் 1987 ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்துக்கு போட்டியாக வெளியான படம் வந்து கமல்ஹாசன் நடித்த நாயகன் திரைப்படம், மணிரத்னம் படம். இந்த இரண்டு படங்களும், ஏன்னா அப்போ வந்து ரஜினி கமல் போட்டிங்கிறது வந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருக்கும், சண்டை மாதிரி இருக்காது, ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கமாக திட்டிக்கிற மாதிரிலாம் இருக்காது. ரெண்டு பேருமே ரெண்டு ஐகான்ஸ், ஜாம்பவான்கள், தமிழ் சினிமாவோட தூண்கள் அவங்க. அது 87லாம் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், அந்த காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரோட ஸ்டேச்சர் எப்படி இருந்ததுன்ட்டு. மற்ற நடிகர்களும் ஈவன் கார்த்திக், பிரபு, விஜயகாந்த், சத்யராஜ், இந்த வரிசை நாயகர்களும் வந்து அப்போ இருந்தாங்க.
அந்த நேரத்தில் இவங்க வந்து பீக்கில் இருக்காங்க. இந்த இரண்டு பேருடைய படங்களும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது. ரசிகர்கள் வந்து பயங்கரமான ஒரு போட்டி. இந்த படம் எங்கள் தலைவர் படம் பெருசு அப்படின்றது இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து அப்போ காதல் இளவரசன், அவர் காதல் இளவரசன் கமல்ஹாசன் அவருடைய படம் பெருசு. இப்படி வந்து அவங்க போட்டி போட்டுக்கிட்டு பார்ப்போம். இதில் நீங்கள் இப்போவும் வந்து இது எப்படிப்பட்ட போட்டி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ மனிதன் படம் ரிலீஸ் ஆகுது, நாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த இரண்டு படங்களின் நாயகர்களும் இதில் ரஜினி சார் எப்பவுமே கமல்ஹாசனை ஒரு படி மேலே வச்சு கொண்டாடுறவர். அவர் வந்து நாயகன் படத்தை ஒரு சிறப்பு காட்சி வந்து அவருக்கு போடுறாங்க. அவர் படம் பார்க்குறாரு. படம் பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. அவருக்கு வந்து அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூக்கம் வரலையா. நடு ராத்திரியில் 2 மணி 1 மணிக்கு என்ன நினைக்கிறேன், கமல்ஹாசனுக்கு ஃபோன் பண்ணி அந்த படத்தை வந்து பாராட்டி தள்ளியிருக்கார். நாயகன், இதுக்கு இணையாக ஒரு படமே கிடையாது, இப்படி ஒரு படம் யாரும் நடிக்க முடியாது கமல் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நடிப்பை வந்து பாராட்டி தள்ளுறார். என்ன அதுக்கு இந்நேரத்துக்காக ஃபோன் பண்ணுவீங்க அப்படின்னாராம் கமல்ஹாசன். அந்த அளவுக்கு வந்து ரஜினி சார் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டார். ஆனதோடு நிற்கல, எஸ்பி முத்துராமன் சாருக்கு ஃபோன் பண்ணி, நம்ம படமும் வந்து இப்போது இந்த இதில் ரிலீஸ் ஆகுது தானே, ஆமாம் சரி மனிதன் படத்தை ஒரு வாட்டி பார்க்கணும் போடுங்க அப்படின்னு. மனிதன் படத்தை ஏவிஎம்மோட மேனா தேட்டர் அப்போ ராயப்பேட்டாவில் இருந்தது. அது ஒரு ப்ரிவியூ தேட்டர், ஏவிஎம் ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துலேயே இருக்கும். இப்போ சரவணபவன் இருக்குது அங்கே. அந்த தேட்டரில் வந்து இந்த படத்தோட சிறப்பு காட்சி போடுறாங்க. இவர் போய் அதை பார்க்குறாரு. ரஜினிக்காகவே அதை போடுறாங்க. எப்படி இருக்குது நம்ம படம், எப்படி வந்திருக்கு, ஏன்னா இப்படி ஒரு கிளாசிக்காக இருக்குது அந்த படம், அந்த படத்தோட நம்ம படத்தை கிளாஷ் பண்ணுறோமே எப்படி இருக்குது அப்படின்னு படம் பார்க்குறாரு. படம் பார்த்து முடிச்ச உடனே இன்னும் தெம்பாயிடுறாரு ரஜினி சார். நம்ம படம் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றாரு. நம்ம படம் பேசுன்னு சொல்லிட்டு வர்றாராம். படம் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன பிறகு அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டேட்டஸ் எல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன். இந்த படம் எதை பற்றியது அப்படின்னா, ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு படம். ரஜினி சார் ஆன்மீகவாதி, அவர் ஜோசியத்தை நம்புவார், அவர் ஒரு நிறைய இந்த புராண கதைகளை பேசுவார், பக்தின்னா கண்மூடித்தனமான பக்தி அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல. ஆனால் ரஜினி சாரோட இந்த படம் ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிராக எடுக்கப்பட்ட படம். அவர் கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கைவாதி அல்ல அப்படிங்கிறதுக்கு இதை சொல்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு படம் ஊர்காவலன், அதுவும் மூட நம்பிக்கைக்கு எதிராக தான் அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அது நிறைய அந்த மாதிரி படங்கள் வந்து நிறையவே பண்ணியிருக்காரு ரஜினி சார். இந்த படம் வந்து எப்படின்னா, அமாவாசையில பிறக்கிற புள்ள திருடனைத்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவே நம்புறார். ரஜினி சார் அமாவாசையில பிறக்கிறார். இந்த குழந்தை வந்து திருடனைத்தான் வரும்னு அப்பா நம்புறாரு. அந்த நம்பிக்கையை வந்து ஏதோ ஒரு வகையில நிஜமாக்குற மாதிரி என்ன பண்றாருன்னா, பள்ளிக்கூடத்துல இவரை பத்தி அவருடைய ஆசிரியரே வந்து தப்பா பேசுறார். அமாவாசையில பிறந்தவனா நீயே, அப்ப திட்டு பயிலாக தான் இருப்ப அப்படிங்கிறார். அவருக்கு கோபம் வந்து டேபிள் வெயிட்டு எடுத்து ஒரே அடி அடிக்கிறாரு. வாத்தியார் மண்டை பொழந்துக்குது. தூக்கி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் போடுறாங்க.
அங்கே தான் வந்து அவருடைய இளமை காலம் போகுது. ஒரு 25 வயது இளைஞரை வந்து சிறையிலேருந்து வெளியே வராரு. வெளியே வந்த பிறகு அவங்க அக்கா வந்து லாயரு, மாமா வந்து போலீஸ் ஆஃபீஸர். இந்த குடும்பத்துக்குள்ளே நம்ம போகிறதா அப்படின்னு தயங்கிட்டு போகிறாரு. ஆனால் அவங்க அக்கா வந்து ரொம்ப பாசமான ஒரு அக்கா. சென்டிமெண்ட்டாக அவங்க பேசுனதுனால வந்து அவர் மனசு இலகி வந்து அவங்க வீட்டில் போய் தங்குறாரு. சும்மா இருக்க முடியாமல் அப்புறம் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாரு. அங்கும் பிரச்சனை வருது. அப்புறம் வந்து அந்த ஊரில் இருக்கிற பீப்புள் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு, இடதுசாரி அமைப்பு. அந்த இடதுசாரி அமைப்பில் வந்து சேர்றாரு. மக்களுக்கு வந்து பல நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணுறாரு. அப்போது உள்ளூர் எம்எல்ஏ ரத்னவேலுக்கும் அவருக்கும் பகை வருது. இந்த மாதிரி போகுது கதை. இதில் முதல் காட்சியே, படத்தோட முதல் காட்சியை அந்தர் பண்ணியிருப்பார். எப்படின்னா, ஜெயிலேருந்து அவர் வெளியே வர்ற அந்த ஸ்டைல் இருக்க, அது அவரோட காஸ்டியூம், ஹேர் ஸ்டைலு 87ல் வந்து இந்த காஸ்டியூமுக்கும் ஹேர் ஸ்டைலுக்கும் ஷூவுக்கும் வந்து அப்படி ஒரு கிரேஸுங்க. அவருக்கு ஒரு கருப்பு மஞ்சள் கட்டம் போட்ட சட்டை ஒன்று போட்டு தருவார். அப்போ வந்து நான் மாநில கல்லூரியில் படிக்கிறேன். எங்கள் காலேஜில் வந்து மேக்சிமம் பசங்க அந்த காஸ்டியூமில் தான் இருந்தாங்க. எப்படின்னா, கருப்பு பனியனு, இந்த கட்டம் போட்ட சட்டை, இந்த காஸ்டியூமில் தான் வந்து பல பசங்க காலேஜுக்கு வருவாங்க. வாத்தியார் எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் வந்து, டேய் அட்லீஸ்ட் பட்டனாவது போட்டுன்னு உட்காருங்கடா, நீ பரவாயில்ல, நீங்கள் ரஜினி காஸ்டியூமில் வந்துட்டீங்க, எனக்கு புரியுது, அது நானே உங்கள் வயசுலேருந்து அப்படி தான் வந்திருப்பேன், பட் நான் வாத்தியாராக போயிட்டேன், பரவாயில்ல, ஆனால் அட்லீஸ்ட் கிளாஸில் பட்டனாவது போட்டுன்னு உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லுவார் எங்கள் ப்ரொஃபஸர். அந்த அளவுக்கு வந்து பசங்க மத்தியில் வந்து அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு கிரேஸ் இந்த படத்துக்கும். ரஜினி சார், குறிப்பாக ரஜினி சாரோட காஸ்டியூமு, அவர் அந்த கால கால முரட்டு கால பாட்டில் ஒரு வணக்கம் ஒன்று வைப்பார், நல்லவனுக்கு நல்லவனான் தான்ட்டு. அதை வந்து ரீக்ரியேட் பண்ணுறதுல பசங்களுக்கு அப்படி ஒரு மோகம். அதில் இப்போ நாங்கள் இப்போ உள்ள ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துறோம், உள்ள காலேஜுக்கு போகிறோம் காலையில். அப்போ ரெண்டு ஸ்டூடெண்ட் பார்த்துக்கிட்டா என்ன பண்ணுவாங்க, ஏய் மாமே வணக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு தானே போவோம். இவங்க என்ன தெரியும் பண்ணுவாங்க, அது ஸ்டைலாக வந்து ரஜினி சார் எப்படி பண்ணுவாரோ அதே மாதிரி ஸ்டைலாக அப்படின்னு பண்ணுவாங்க. இது அப்படி இந்த படம் வந்து அந்த மாதிரி ஒரு கிரேஸ் ஏற்பட்டுச்சு. பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நாயகனுக்கு வந்து புகழ் மழை, அப்படியே வாழ்த்து மழை பொழியிறாங்க. எல்லா பத்திரிகையும் பாராட்டி தள்ளுறாங்க. குறிப்பாக விகடெல்லாம் வந்து நாயகனை வந்து கொண்டாடுறாங்க. இந்த பக்கம் மனிதனை வந்து கொஞ்சம் டவுன் கிரேட் பண்ணி தான் வந்து எழுதுறாங்க. ஏன்னா இது மசாலா படம் அவங்கள பொறுத்த வரைக்கும். ரஜினினாலே ஒரு கமர்ஷியல் படம், மசாலா படம். கமல்ஹாசன் வந்து ஒரு சோதனை மாதிரி இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. இது ரஜினி சார் படம் வந்து அது ஒரு வழக்கமான ஒரு பொழுதுபோக்கு படம் அப்படி வந்து அதை கிளாஸிஃபை பண்ணிட்டாங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா நின்று பேசின படம் என்ன, மனிதன் தான். நம்ம கமர்ஷியலில் போகிறதுக்கு முன்னாடி திரும்பவும் அந்த படத்தில் அந்த நடித்தவங்களை பற்றி ஒரு வார்த்தை பேசுகிறேன். ஏன்னா எல்லாருமே எக்ஸலண்ட் ஆக்டர்ஸ், எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர்ஸ். குறிப்பாக வந்து ஸ்ரீவித்யா, நம்ம ரஜினி சாரை வச்சு விட்டுருங்க, மற்றவங்களெல்லாம் பேசுகிறோம். ஸ்ரீவித்யாவோட கேரக்டர் வந்து நெகிழ வைக்கும் உண்மையாகவே. அந்த ஒரு அக்கான்னா லிட்ரலாக அந்த ஒரு அக்கா எப்படி எவ்வளோ பெரிய எவ்வளோ பாசத்தோட, அதே நேரம் வந்து அப்படி ரொம்ப பூசி வழியாமல் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும்ல, என்னதான் கூட பிறந்த அக்கானாலும் ஒரு சின்ன ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண, அதை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க ஸ்ரீவித்யா. நீங்கள் அந்த முதல் காட்சியில் தெருவில் நடந்து போயிட்டு இருப்பார், ஸ்ரீவித்யா காரில் இறங்கி வருவாங்க. தம்பியை வந்து ஜெயிலேருந்து வந்து தம்பியை தன் வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. அதில் இருக்கிற சிக்கல்களை வந்து ஒரு சும்மா ஒரு நிமிட காட்சி தான் அது. அந்த உறவு சிக்கல், அவங்க மாமா போலீஸ் ஆஃபீஸரு, இவர் ஜெயிலேருந்து வந்தவர், வந்தால் எவ்வளோ பெரிய சிக்கலாகும், எவ்வளோ சங்கடங்கள் இருக்கும், இதை வந்து அக்காவும் தம்பியும் பேசிக்கிற காட்சி இருக்க உண்மையிலே வந்து அப்படி நெகிழ வைக்கும். அந்த மாதிரி காட்சியெல்லாம் இனி பார்க்க முடியுமான்னு தெரில எனக்கு. அதே போல் இந்த புரட்சிகரமான காட்சிகள், அந்த காட்சிகள் வந்து ஜி சீனிவாசன், அதாவது புலியூர் சரோஜா அப்படிங்கிற அந்த நடன இயக்குனர், அவங்களுடைய கணவர் தான் அவர். ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார். ஒரு கால் இல்லாத கட்டை தாங்கிட்டு வர்ற ஒரு கேரக்டராக அவர் பண்ணியிருப்பார். அதே போல் சோ ராமசாமி, அவரை பற்றி கேட்கவே வேணாம். இந்த படத்தில் வந்து அவர் நிறைய அரசியல் நையாண்டி, அந்த வில்லத்தனம் வித் அரசியல் நையாண்டி, இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். ஜெய் கணேஷ், அதாவது ரஜினியோடைய அக்கா வீட்டுக்காரராக வர்ற ஜெய் கணேஷ், என்ன ஆக்டருங்க, என்ன நடிப்பு, இதெல்லாம் சான்ஸே கிடையாது. இப்படி நிறைய. அப்புறம் வினு சக்கரவர்த்தி, ரத்னவேலு, ஒரு பக்கம் காமெடி, ஒரு பக்கம் வில்லத்தனம், அத்தனையும் வந்து அழகாக பண்ணியிருப்பார். குறிப்பாக அந்த கழிப்பறை திறக்கிற அந்த காட்சியெல்லாம் வந்து Tamil Cinema எவ்வளோ கோல்டன் அந்த ஒரு காலகட்டத்தை கடந்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப ஏக்கமாக இருக்குது. திரும்ப இப்படியெல்லாம் நம்மளால் படம் பார்க்க முடியுமா, இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அதுக்கு மேலே அப்படி யோசிக்க தோணுது. அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. எஸ்பி முத்துராமனோட வழக்கமான யூனிட் தான் அந்த படம் பண்ணுது. அதில் ஒரு முக்கியமான ஒரு புது ஆள் யாருன்னா சந்திரபோஸ். வழக்கமாக எஸ்பி முத்துராமன் யூனிட்னா இளையராஜா கண்டிப்பாக இருப்பார், ரஜினி படம் வேறு. ஆனால் ஏவிஎம்முக்கு இளையராஜாவுக்குமான ஒரு சின்ன மனத்தாங்கல் அந்த டைமு. அதனால் இளையராஜா மியூசிக் பண்ணலை, அவருக்கு பதில் சந்திரபோஸ் பண்ணியிருந்தார் இந்த படத்துக்கு மியூசிக்கு. ஆனால் அந்த குறையே இளையராஜா இல்லையே அப்படின்ற ஒரு குறையே தெரியாத அளவுக்கு முத்து முத்தான பாட்டு ஒன்று ஒன்றும். அதிலும் ஸ்ரீவித்யா ஒரு பாட்டு பாடுவாங்க, முத்தம் என்ன முத்து முத்து கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை அவ்வளோ அழகாக அவ்வளோ நெகிழ வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. வாணி ஜெயராம் பாடியிருப்பாங்க. அதே போல் ரஜினி சாருக்கு அந்த மனிதன் மனிதன் அந்த பாட்டு, வானத்தை பார்த்தா, இந்த ரெண்டு பாட்டை வந்து அவருடைய கரியரில் மறக்க முடியாத ஒரு பாடல்களாக அமைஞ்சு போச்சு. அதில் மனிதன் மனிதன் சாங் வந்து காலத்துக்கும் நிலைக்கும் அந்த பாட்டு. அப்புறம் வானத்தை போல வானத்தை பார்த்த பூமியை பார்த்த அந்த பாட்டு, அதில் வந்து ரஜினி சாரோட காஸ்டியூமாக இருக்கட்டும், அவருடைய பாடுற அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், அப்படிங்கப்பா அப்படி இருக்கும். மனிதன் படத்தோட ஹைலைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னா நிறைய இருக்குது. படம் முழுக்க ஹைலைட் தான். அதில் பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய ஒரு பாடல் வரிகளை வந்து ரஜினி சார் பேசுவார். இந்த ஓடப்பர் ஒப்பப்பர் அப்படிங்கிற அந்த ஒரு பாட்டை வந்து ரஜினி பாடுற விதம் இருக்குல்ல, பாடுறது இல்லை அது, அந்த கவிதையை வந்து ரஜினி உச்சரிக்கிற விதம், அவர் உச்சரித்ததாலேயே கூடுதலாக இன்னொரு அழகு அந்த பாடல் வரிகளுக்கு வந்த மாதிரி அழகு, ஆவேசம் எல்லாமே அந்த பாட்டு வரிகளுக்கு வந்து கிடைச்சிரும். நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சேஷனலாக இருக்கும் அந்த இடமெல்லாம். அதில் ஹைலைட்ஸுன்னு சொல்கிறதுனால சொல்கிறேன், இந்த பாட்டெல்லாம் எப்படிப்பட்ட ஹிட்டுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா வைரமுத்தோட வரிகள், வைரமுத்தோட எல்லா வரிகளுக்கும் நான் காதலன் கிடையாது. ஆனால் எனக்கு இந்த மனிதன் படத்தில் அந்த வானத்தை பார்த்த பூமியை பார்த்த அந்த பாடலின் அத்தனை வரிகளும் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவை, ரொம்ப ரொம்ப பிடிச்சவை. யாருமே எழுத முடியாது அப்படியெல்லாம் அந்த காலகட்டத்தில். எனக்கு வந்து கண்ணதாசனுக்கு பிறகு வாலி சார் தான் அப்படின்னு நான் எல்லா இடத்துலையுமே பதிவு பண்ணுறேன். ஆனால் இந்த பாட்டு, இந்த படத்தில் அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் வைரமுத்து மாதிரி யாருமே எழுத முடியாது. அதை அப்படி எழுத ஒரு சினிமா பாட்டில் குரங்கிலிருந்து பிறந்தானா குரங்கை மனிதன் பெற்றானா யாரை கேள்வி கேட்பது டார்வின் இல்லையான்னு எழுதியிருப்பார். நம்ம மனிதனுடைய பரிமாண வளர்ச்சியை வந்து அவர் அந்த இடத்துல வந்து அழகாக குறிப்பிட்டிருப்பார். டார்வின் அப்படிங்கிற அந்த வார்த்தை, டார்வின்ங்கிறவர் அந்த மனித அந்த இவாலுவேஷன் சொல்கிறோமே, அந்த மனிதனுடைய பிறப்பு, அவன் எப்படி மாறினான், இந்த குரங்கிலிருந்து எப்படி மனிதனாக மாறினான் அப்படிங்கிற அந்த தியரியை சொன்னவர் வந்து டார்வின். அதை வந்து அழகாக பாட்டில் கொண்டு வந்திருப்பார், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் அதனால் பிறந்தது அமாவாசையில் அம்மா என்னை ஈன்றது அமாவாசையாம், அதனால் பிறந்தது தொல்லையடா, ஆனால் என் மனம் வெள்ளையடா, பட்டப்பாடு யாவுமே பாடம் தானடா அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த பாடல் வரிகள் முழுக்க அறிவியல், பகுத்தறிவு அத்தனையே வந்து சிறப்பாக வந்து வச்சிருப்பார் வைரமுத்து. அதே போல் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான அம்சம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது என்னென்னா, படத்தோட வில்லன் குமரவேலுன்ற பேரில் வர்ற ரகுவரன் பின்னி இருப்பான் மனுஷன். நிறைய வில்லன்கள் படத்தில்.
வினு சக்கரவர்த்தி, சோ ராமசாமி, இப்படி நிறைய பேர். அதில் ஒரு ரகுவரன் வந்து ஹைலைட்டு. ரஜினிக்கு வில்லன்னா ரகுவரன் தான், அதுக்கு மாற்றே கிடையாது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை அந்த படத்தில் நிரூபிச்சிருப்பார். அதனால தான் என்னென்னா அடுத்தடுத்து ரஜினி ரகுவரன் ரஜினி ரகுவரனே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த படம் சிவான்னு நிறைய படங்கள். அடுத்து ரூபினி இந்த படத்தோட ஹீரோயினா அறிமுகம், இந்த படத்துல தான் அறிமுகம். அவங்க ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தலைவரோட ஹைட்டுக்கும் இவங்களோட ஹைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பொம்மை மாதிரி தான் தெரியும் நமக்கு. அந்த ரெண்டு பேரோட அறிமுக காட்சியும் கூட ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார் எஸ்பி முத்துராமன். ரூபினி வந்து ஆள் வச்சு அடிக்கிறது, இந்த காட்சியெல்லாம் நல்லா இருக்கும். இப்படி எல்லா பாத்திரங்களுமே வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுருப்பாங்க. ரஜினி சாரை பற்றி கேட்கவே வேண்டாம். படம் முழுக்க அவருடைய ராஜ்யம்தான், அவருடைய ராஜாங்கம் தான். ஒவ்வொரு ஸ்டைலுமே பேசப்பட்டது, ஒவ்வொரு வசனமும் பேசப்பட்டது. வழக்கமாக கலைஞர், அப்போது கலைஞர் சிஎம் இல்லை, பட் கலைஞர் வந்து அவருடைய வசனங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேஸ் தமிழ் சினிமான்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கலைஞர் வசனத்தை தான் மற்றவங்க பேசுவாங்க. ஆனால் முதல் முறையாக ரஜினி சாருடைய வசனத்தை கலைஞர் வந்து எடுத்துக்கிட்டார் இந்த படத்தில். இந்த படத்தில் ரஜினி சார் சொல்லுவார், நாம் சொல்கிறத தான் செய்வோம், செய்கிறத தான் சொல்லுவோம் அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். அந்த வசனம் பின்னாடி வந்து கலைஞர் தன்னுடைய கொள்கையாகவே வந்து அவர் அதை எடுத்துக்கிட்டார். என்னடா இது இப்படி சொல்கிறேன்னே நினைக்காதீங்க, வசனம் முதல் முதல்ல பயன்படுத்தப்பட்டது இதில் இந்த படத்தில் தான். அதே போல் இதில் வந்து அந்த ஒரு ஃபைட் சீனுக்கு ரஜினி சார் சொல்கிற டைலாக், தரையில் கால் போடாமல் சும்மா ஏரில் பறந்து பறந்து அடிப்பேன் அப்படின்வாரு. அதே மாதிரி ஒரு அந்த சண்டை காட்சி வச்சுருப்பார். என்ன தான் கிராஃபிக்ஸு, நீங்கள் என்ன தான் வந்து பெரிய ஸ்டண்ட் ஆக்ஷன் கொரியோகிராஃபி இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் பண்ணாலும் அந்த படம் ஜூடோ ரத்னம் அவருடைய அந்த மாஸ்டர் பீஸ், அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஈடு இணையே கிடையாது, யாரும் கிட்ட கூட நெருங்க முடியாது. அப்படி ஒரு சண்டை காட்சி இந்த படம் முழுக்க இருக்கும். இந்த ஒன்று மட்டும் இல்லை, அதுவும் படத்தில் கிளைமேக்ஸில் ரஜினி சார் வர்ற காஸ்டியூமு, அந்த லெதர் ஜாக்கெட்டு, அதில் ஃபுல்லாக வந்து பாம்பு, ஒரு பைக்கு, இதெல்லாம் வந்து அப்போது ஹாலிவுட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அர்னால்டு, ராம்போ இவங்கெல்லாம் வந்து அப்போ கலக்கிக்கிட்டு இருந்த நேரம் அவங்க படங்களோட ஸ்டைல், அந்த பாதிப்பு வந்து நிறைய இருந்தது. அந்த பாணியில் ரஜினி சாருக்கு ஒரு காட்சி வைக்கணும் அப்படின்னு எஸ்பி முத்துராமன் யோசோட விளைவு தான் அந்த கிளைமேக்ஸு, ரஜினியோட அப்பியரன்ஸ், அந்த சண்டையெல்லாம். இப்படி எல்லா வகையிலையும் வந்து ரசிகர்களை வந்து அப்படி கொண்டாட வச்ச படம்னா அது வந்து மனிதன் தான். அந்த படத்தை வந்து இப்போ ரீரிலீஸ் பண்ணுறாங்க. படம் பார்க்குற 2K கிட்ஸோட என்ஜாய்மெண்ட்டை நீங்கள் தயவு செஞ்சு இன்று முதல் நாள் தேட்டரில் போய் பாருங்கள். அவங்க எப்படி இதை கொண்டாடுறாங்க, எப்படி நம்ம இந்த ஒரு காலகட்டத்தை இந்த படங்கள்ல எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்னு ஏங்குற அளவுக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே ரிலீஸ் ஆயிருக்குங்க படம். ஜனங்க வந்து அப்படி இந்த அது இது வரைக்கும் பார்க்காத பசங்க வந்து ஒரு புது பரவசத்தோட இந்த படத்தை பார்க்குற இந்த காட்சிகளை பார்க்க முடிஞ்சது.
FDFSோட அந்த பார்த்து வராங்களா அந்த ஜனங்களோட ரியாக்ஷன்ஸை நீங்கள் பாருங்கள். நிறைய சேனல் போட்டிருப்பாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ அந்த கமர்ஷியலுக்கு வருவோம். படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பட்டையை கலப்புது. அந்த பக்கம் நாயகன் ஓடிக்கிட்டு இருக்கு, பாராட்டுகள் குவியுது. இந்த பக்கம் மனிதனுக்கு வசூல் மழை பொழியுது. ரெண்டு படத்தையும் பல பல பேர் ரெண்டு படத்தையும் சைமல்டேனியஸாக தான் வாங்கியிருப்பாங்க. அந்த காலத்தில் விநியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரே நேரத்தில் 10 படம் 12 படம் ரிலீஸ் ஆகும். பெரிய பெரிய படம் எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஒரு 3 படம் 4 படத்தை சேர்ந்தாப்புல தான் வாங்கியிருப்பாங்க விநியோகஸ்தர்கள். அதில் வந்து ஒரு படம் கைவிட்டாலும் இன்னொரு படம் கை கொடுத்துரும். அப்படித்தான் ரஜினி சாரை வந்து ரெண்டு படத்தையும் பார்த்துட்டு சொன்னார்ல நம்ம படம் பேசுன்னு, இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படி பேசுச்சு. இந்த படத்துக்கு அதாவது நாயகனை விட இந்த படம் 50% வந்து ஓவர் அதிக வசூல். நாயகனால் சில தேட்டர்களில் சில ஏரியாக்களில் வசூல் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. நான் வந்து அது ஃபெயிலியரு, பெருசாக அது போகலை அப்படியெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அந்த படத்துக்கான மரியாதைங்கிறது காலம் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை யாருமே டீக்ரேட் பண்ண முடியாது. நாயகன் படத்தை படம் சிறப்பாக இருந்தாலும் சில இடங்களில் எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் வரல. சில இடங்களில் வந்து வாங்கின தொகையை விட கொஞ்சம் குறைவாகவே வந்து அந்த படம் வசூலிச்சிருச்சு. ஆனால் அந்த விநியோகஸ்தர் மனிதனே வாங்கி ரிலீஸ் பண்ணிப்பார் இல்லையா, அவருக்கு வந்து மனிதன் கை கொடுத்துருச்சு. அதனால வந்து யாருமே நாயகன் எனக்கு இழப்பு அப்படிங்கிறத பெருசுப்படுத்தலை. இந்த படம் கை கொடுத்துருச்சு. இதில் ஒரு 100, 1 லட்ச ரூபாய் இதில் லாஸ்ன்னா 10 லட்ச ரூபாய் மனிதன் கொடுத்துருச்சு. அதனால வந்து அந்த விநியோகஸ்தர்கள் இழப்பை பற்றி பெருசாக கவலைப்படல. அதைத்தான் நாயகன் படத்தை தயாரித்தார் முக்தா சீனிவாசன், அவருடைய சன்னு முக்தா சுந்தர் வந்து பல இடங்களில் பேட்டிகள் கொடுத்தாரு. அதில் வந்து நாங்கள் நாயகனை தயாரித்தோம், அதே நேரம் மனிதன் படத்தையும் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். இந்த நாயகனால் எங்களுக்கு 25 லட்ச ரூபாய் நஷ்டமாயிடுச்சு. ஆனால் மனிதன் படம் 50 லட்ச ரூபாய் எங்களுக்கு கூடுதலாக அதனால் வருமானம் வந்தது. நாங்கள் இதில் இருந்து தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு அவர் பல இடங்களில் சொல்லிப்பார். ரஜினி சார் சொன்னார்ல, நம்ம படம் பேசுன்னு சொல்லிட்டு, எப்படி பேசும், காலம்பூரா எப்படி பேசும் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா அவர் ஒரு தீர்க்கதரிசி தான். அவர் வாயிலிருந்து வர்ற எல்லா வார்த்தைகளுமே பளிச்சிருக்கு. நான் ரொம்ப அவரை ப்ரைஸ் பண்ணுறதுக்காக இதை சொல்ல, நிஜத்தவே சொல்கிறேன். அவர் சொன்னார் நம்ம படம் பேசுன்ட்டு. இன்னைக்கு என்ன 2025, இந்த 2025 1987லேருந்து 2025 வரைக்கும் மனிதன் படத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் பற்றி இப்போ வரைக்கும் பேசுகிறாங்க, நல்லபடியாக பேசுகிறாங்க.